அனந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீம் உபாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பழங்கள் பார்ப்பதற்காக சக்தி ஜோதிர குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாத பழங்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் படங்கள் பார்க்குறோம் தமிழ் படங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பயிற்சி படங்களும் பார்க்குறோம் சனிப்பயிற்சி படங்கள் ராகு கேது பயிற்சி படங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர படங்கள் குரு வக்ர பழங்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்றும் பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத பழங்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாசம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்ருக்களுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்திருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது அப்படி ஏற்பட்ட வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து தண்ணிக்கு உள் நுழையிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் கன்னியாராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்ம புத பகவானும் மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலையும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்துல ஆட்சி பெற்று இருக்கார் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷனில் இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியாராசியில் வர அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மள பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அடுத்தது ஆடிய மாவாசை அதுக்கு அடுத்தது தையமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்போ இந்த ஆடிய அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில் த இருந்து தக்ஷணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்தில் இருப்பார் அதனால அந்த சூரியன் அயனம் மாற கால காலகட்டங்களில் உண்டான தர்ப்பணங்களும் புனித காவியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வருது புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசை இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது அதுக்கு பேரு பக்ஷம் தொடங்குறதுன்னு பேரு பக்ஷம் ஆரம்பம்னு பேரு பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு சற்றக்குறைய பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த ஆரம்பம் ஆரம்பமாகுது அதுலேருந்து தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்திருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காமல் இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதினாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால் அந்த பித்திருக்களுக்கு பட்ச த தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்போ வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்போது அதை நாம் பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆகிறது அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்சம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அமாவாசை அதுக்கு பேரு மகாலய அமாவாசை அப்படின்னு பேரு அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வருது இந்த புதன்கிழமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்துல சூரியனும் சந்திரனும் இருக்கிற நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் மாலை பட்சத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டில சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு வாசலில் கோலம் போடக்கூடாது மூணு இது மூணும் எப்போ பண்ணணும் அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு பித்துருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்புட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள் நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் சரி இதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர் இந்த மகாபரணி நட்சத்திரம் மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள் இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூரில் இருந்தேன் அப்பா எப்போ இறந்தாங்க எப்போ ஜீவன் போனிச்சின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடர்கள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்துல அதுவும் ஒரு நீர்நிலை தான் அதுலையும் கொடுக்கலாமா கொடுக்கலாம் சரி இது அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சி ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மத்தியாஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்த அளவுக்கு திருதி செயறப்பணங்கள் தெரியாதவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் இது மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியா அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்ட இருக்கொழி அறுபத்தாலு கோத்திரதாயாதிகள் நம்ம கயால போயிட்டு பர்க்கூரு திருத்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா அறுபத்தி நாலு பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கும் பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அதை மூணு பிண்ட பிரதானமாக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய பித்திருக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்குது அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்கிறது நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கியமாறும் அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்போது நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு கோத்திர தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் சுற்றக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரணத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம் மற்ற நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்திருக்கற்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளுடைய தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்க சரஸ்வதி பூஜை அன்றைக்கி அதே நாள்லேயே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருமும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்றைக்கி விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம் அன்றைக்கி தான் குழந்தைகள் புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது சரி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா ரிசுபராசி நாயர்கள் அதாவது கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதமும் ரோகிணி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மிருகசிரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் ரிசபராசிக்காரர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து குரு வந்து உங்களுடைய இருக்கார் இருக்காரு மாதிரி புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவானும் புதன் பகவானும் வீடு மாறுறாங்க அவங்க வந்து புதன் வந்து சிம்மத்தில் இருந்து கண்ணிக்கு வந்துடுறாரு அதேமாரி சுக்கரன் வந்து கண்ணியில் இருந்து துலாத்துக்கு போயிடுறார் அப்போ ரெண்டு பேருமே ஆட்சி நிலையும் புதன் உச்ச நிலையும் அடைகிறார் அப்போ சூரியன் இருக்கிற வீட்லேயும் புதன் இருக்கிறது சூரியன் புதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல புதாதித்ய யோகம் கிடைக்கிறது அங்கே கேது பகவானும் இருக்கார் அப்போ இந்த கேது பகவானுக்கும் இந்த புதன் பகவானுக்கும் டிகிரி நிறைய வித்தியாசப்படும் அப்போது புதனுக்கு வந்து உச்சம் பெறதுனால அஞ்சாம் இடத்துல உச்சம் பெறாரு ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி நிலை பெறாரு ஆக இந்த மாதிரியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து தொழில் துறையிலேயோ அல்லது உத்தியோகத்திலேயோ குறைபாடுகளாக இரு சொல்லக்கூடியவங்களாக இருந்த இருக்கிறவங்களுக்கு இப்போ புதிய வேலை வாய்ப்புகள் அமைகிறதுக்கும் தொழில் துறைகள் சிறப்பாக வர்றதுக்கு உண்டான காலகட்டமாகவும் சிறப்பாக அமையக்கூடிய காலமாக இருக்கும் குருவனுடைய பார்வையும் அஞ்சாம் இடத்துல விழுகிறது அதனால வந்து இது வந்து பித்திருக்கள் மாதம் அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் விழுகிறது அப்போ பித்ருஸ்தானம் இந்த இந்த மாலைய பட்சத்தை வந்து சிறப்பாக வழிப வழிபடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசியும் கிடச்சி இந்த இந்த மாதம் நல்லதாக எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைகிறது குரு ராகும் பத்தாம் இடத்துல அதாவது பதினொன்றாம் இடத்துல இருக்கார் உங்களுக்கு அப்போ பத்தாம் இடத்துல சனி இருக்கார் அதனால் வேலையில் கண்டிப்பாக மாற்றங்கள் வரும் நல்ல முயற்சிகள் எடுங்க கண்டிப்பாக நல்ல வேலைகள் மாற்றம் வரும் புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் புதிய முயற்சிகள்லாம் தெரிவினையாக கூடிய காலமாக இருக்கும் மேற்கொண்டுள்ளவங்க விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கேஏ செய்யங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தலையானால் இந்த மாதத்தில் குழந்தை பிராப்திக்கு நல்ல ஒரு பாசிபிலிட்டி உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதோடு உங்களுடைய ராசிநாதனும் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் குருவின் பார்வையில் உங்க அஞ்சாம் இடம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது சூரியனோடு சேர்ந்த புதன் இருக்கிறது பெரிய ஏற்றம் அதனால் குரு அவர் வந்து புத்திரக்காரகன் ஸ்தான அதிபதியும் ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து கண்டிப்பாக இவ்வளவு இவ்வளவுனால குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் குழந்தை பிராப்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்தீர்களேனால் இன்னும் நல்லபடியாக நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு அஞ்சாம் இடத்துல வந்து ஆட்சி உச்சம் பெறுறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்போதாம் இடத்துல அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவான் அதாவது சனி பகவான் வக்ரகதியில் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்திலேயே சனி இருக்கார் அதனால் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிலேயே இருக்கிறது அவரே குரு பகவான் தன காரகன் சொல்லக்கூடியவர் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறதும் ஏழாம் இடத்த பார்க்குறதுனால திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்போது அப்படின்னா இந்த பட்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க ஆரம்பித்தாலும் நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் முடியும் போது நிச்சயமாக அவரும் ஐப்பசிலேயே கல்யாணம் பண்ணிடலாம் கவலைப்பட வேண்டாம் இந்த பட்சத்தில் மட்டும் இந்த ப பரிவர்த்தனைகள்லாம் பண்ணிக்க மாட்டேன் அதுக்கப்புறமா வந்து நிச்சயமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரன் இருக்கிறதுனால புதுசாக வந்து ஒரு இடத்துல சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்தோன்னா புதுசாக வந்து நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது கலைத்துறையில் ஆட்சி பெற்ற சுக்கரன் ஆறாம் இடத்துல அப்படின்னும்பொழுது ஏதாவது கம்பெனியில் கான்ட்ராக்ட் போட்டுருக்கக்கூடிய சின்னத்திரை பெரிய திரையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த நூல் ஆடைகள் அது தவிர கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க வெள்ளக்கலர் நூல் ஆடை பால் பதினெடம் தொழில் பண்ணக்கூடியவங்க பால் பதினெடம் தொழில்னால் இந்த நெய் அது தவிர பன்னீர் இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வைர வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்காரர்களுக்கு வைர வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாசத்தில் வந்து வெளிநாட்டினுடைய முதலீடுகள் பற்றி வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பற்றி அதை தவிர உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது வாய்ப்புகள் உண்டா அப்படின்றத பற்றி ஐயா அரியரசுமாக கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ரிஷபம் அப்படின்னாலே மேன்மையானவங்க அதில் அசுரகுருவுடைய வீட்டில் தேவகுரு உட்கார்ந்துருக்காரு இது நல்லதா அப்படின்னாக்கா கண்டிப்பாக நல்லதுன்னே சொல்லலாம் ஒன்று அடுத்தது பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ரிஷபம் அப்படின்னாக்க சின்ன திரை பெரிய திரை கலைஞர்கள் மட்டும் குறிக்கிறது கிடையாது இந்த கேட்டரிங் செய்கிறாங்கல்ல உணவு சம்மந்தப்பட்டவங்க இந்த கேட்டரிங் செய்யக்கூடியவங்க சிறிய அளவில் கேட்டரிங் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து பெரிய அளவுக்கு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் கேட்ரிங் அப்படின்றது முன்னாடி சின்ன தொழிலாக இருந்துச்சு இப்போ அது கார்பரேட் தொழிலாக மாற ஆரம்பிச்சிருச்சு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கும் செய்யக்கூடிய தொழிலாகிடுச்சு அதுமாதிரி இந்த ரிஷபராசியை சேர்ந்த கார்த்திகை ரோகிணி மிருகசுருஷம் சேர்ந்த நட்சத்திரக்காரங்க அத்தனை பேருக்குமே கேட்ரிங் தொழிலில் சாதாரணம் செஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு கார்பரேட் செய்யக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய அளவுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் உங்களுடைய ராசியில் இருக்கிற குரு பகவானவர் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒம்போதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒம்போதாம் இடமான மகரத்தை பார்க்குறார் ஒம்பது அப்படின்ற பொறுத்தளவுக்கு புகழ் பெறக்கூடிய ஸ்தானம் இத்தனை நாளாக புகழ் இல்லாமல் இருந்துச்சு நிறைய வேலை இருந்தீங்க ஆனால் உண்டான ரகணேஸ் கிடைக்கல அப்போ இந்த ரெகனேஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த புரட்டாசி மாதம் ஏன்னு கேட்டிங்கனாக்க பித்துக்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுனால இந்த வாய்ப்புகள் உண்டு அதே போல் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்றது அஞ்சாம் இடம் இப்போது அந்த அஞ்சாம் இடத்துல புத பகவானவர் ஆட்சி உச்சம் மூல பெற்று இருக்கார் இப்போ இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்க ரொம்ப நாளாக குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமலே இருந்துட்டு இருந்துச்சு ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு அப்படி இருந்த அத்தனை பேருக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் இந்த பட்சம் பட்சத்தெல்லாம் முடிச்சுவிட்டு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்களில் இருக்குது எப்போ ஒருத்தவங்களுக்கு குலதெய்வம் வந்துருச்சு வீட்டுக்கு அப்படின்னாலே பித்திருக்களோட ஆசீர்வாதம் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னாலே திருமணம் போன்ற சுபயோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்பொழுதுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க வியாழன் நோக்கு வந்துருச்சா குருபலம் வந்துருச்சா அப்படிம்போம் அப்போ உங்களுடைய ராசியிலே இருந்துக்கிட்டு ராசிக்கு ஏழாம் இடமான விருச்சிகத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் சதசப்தம பார்வை பார்க்குறார் அப்போ சதசப்தம பார்வை பார்க்கும்போது இதுவரை திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வீட்டில் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் என்ன சாமி புரட்டாசி மாதம் அப்படின்றது கோயந்தா மாதம் போம் இதில் வந்து இது பண்ணுவாங்க முயற்சி செய்யணும் இந்த மாதத்தில் புரட்டாசி எடுத்தது ஐப்பசியில் நிச்சயதார்த்தம் பண்ணுவோம் கண்டிப்பாக இந்த வருஷ கடைசிக்குள்ளார திருமணம் உண்டா அப்படின்னா திருமணம் உண்டு வீட்டில் கெட்டி மேளம் கேட்குமா கெட்டி மேளம் கேட்கும் சரி அடுத்தது ட்ரேடிங் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க யூக வணிகம் யூக வணிகத்துக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ண வேண்டியது பிரகஸ்பதியான குரு பகவான் அதுக்கு அடுத்தது ரெண்டாவது அனலைசிங் சப்போர்ட் பண்ணக்கூடிய புத பகவான் அதுக்கு அடுத்தது பிரம்மாண்டமாக வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க ராகு பகவான் இந்த மூணு பேருடைய சப்போர்ட்டும் இருந்தாக்க ட்ரேடிங் என்ற ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடியது அப்போ குரு பகவான் அவர் யாரை பார்க்குறாரு அப்படின்னாக்க ஆட்சி உச்சம் திரிகோணம் பெற்ற புத பகவானை பார்க்குறார் ராகு பதினொன்னில் கோதண்ட ராகுவாக இருக்கார் அப்போ ட்ரேடிங் செய்யக்கூடிய அன்பர்கள் அதை அப்புறம் ட்ரேடிங்கில் இன்ட்ராடே அதே போல் நீண்ட நாள் செய்யக்கூடிய ட்ரேடிங் அத்தனை நிலையும் இந்த காலகட்டங்களில் வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்பொழுதுமே பொருளாதாரம் அப்படின்றது தனக்காரனோட குரு அருள் இருக்கணும் குரு அருள் இப்போ அஞ்சாம் இடத்தையும் ஒம்போதாம் இடத்தையும் பார்த்ததுனால கண்டிப்பாக தொடர் முன்னேற்றம் படத்தில் இருக்கும் ட்ரேடிங் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வ வருமானம் கடுமையான வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் சரி இதை தவிர ஜோதிட சாஸ்திரத்தின்படி பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுது பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துக்கு உண்டான அதிபதியான சனி பகவானே இருக்கிறார் சனி பகவானும் பக்ரத்தில் இருக்கிறார் அப்போ தொழிலில் கொஞ்சம் சொணக்கம் இருக்கும் ஆனால் தொடர் முன்னேற்றம் இருக்கும் ஏன்னா கர்மக்காரகனான தொழில்காரனான சனி பகவான் அவருடைய வீட்டிலேயே இருக்கிறதுனால இரும்பு ரசாயனம் கெமிக்கல்ஸு மைண்ட்ஸ் தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மதத்தில் வெற்றி வெற்றி வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி ஒரு சில பேருக்கு பொறுத்தளவுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் இந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள நாட்களில் எந்த நாட்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் சுப நிகழ்வுகளை தவிர்க்கணும் வெளியூர் வெளிமாநிலம் பயணங்களை தவிர்க்கணும் என்பதை டாக்டர் ஐயா சக்திசோமையா அவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராசிரம தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமைக்கும் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு ஐம்பத்தாறு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருக்கிறது இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் இதெல்லாம் தவிர்க்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் மேலும் வந்து உங்களுக்கு இது புரட்டாசி மாதமாக இருக்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் வந்து செய்ய வேண்டிய திலதர்ப்பண காரியங்களை இந்த மாலையத்தன்னைக்கு செய்ய வேண்டியது வந்து இந்த ஈரோடு பவானி கூடுகிற இடம் சங்கமித்ரா ஆலயம் சங் சங்கமேஸ்வரர் ஆலயம்னு ஒன்று இருக்குது அங்கே போய் நீங்கள் வந்து இந்த திதி தில தர்ப்பணங்களை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் உங் உங்களுக்கும் நன்மையாக இருக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் சிறப்பானதாக அமையும் அதனால் உங்களுடைய சந்ததிகளுடைய வளர்ச்சி அடைகிறதுக்காக கூட நீங்கள் இதை போய் செஞ்சுட்டு வரணும் நாமளும் நல்லாயிருக்கும் நம்மளுடைய சந்ததியும் நல்லாயிருக்குங்கிறது தான் இந்த மாலைய பட்சத்தினுடைய விசேஷமே அதனால் அங்கே போய் பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்ய்காரை அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷவ ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதம் எப்படி சொல்கிறீங்க சார் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிடுறார் இந்த மாதம் மொத்தமே அதாவது ஒரு ரெண்டு நாளில் பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கே பத்தொம்போது ஒம்போது அன்னிக்கே வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிடுறாரு அதனால் புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கும் புதிய வேலைகளில் மாற்றம் ஏற்படுறதுக்கும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றம் ஏற்படுறதுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் போகிறதுக்கும் இந்த காலகட்டம் உதவும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் இந்த மாலையபட்சம் முடிஞ்சதுக்கு அப்புறத்திலேருந்து பார்த்தீங்களேன்னால் ஐப்பசி மாதத்தில் கல்யாணம் நடக்கும் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போட்டி தேர்வுகள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் இந்த மாதத்தில் நிச்சயமாக உண்டு ஏன்னா வந்து அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது புத்திர காரகனை பார்க்குற புத்திர ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் மூலத்திற்கு போன வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் தொழிலில் வந்து அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு கீழ் கீழ்புழிந்த மக்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளிவூர் வெளி மாநிலத்திலிருந்து நல்ல ஒரு செய்தி வரும் வெளி மதத்தினர் வேற்று மதத்தினர் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் மொத்தமாக பார்த்தலையானால் இந்த மாதம் ஒரு பெரிய ஏற்றமான மாதமாக இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஆர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்